ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. உன்னையன்றி வேறு தெய்வம் உள்ளம் என்னவில்லையே, ஓசை கொண்டு தமிழாலே பாடுவேன் உன் பிள்ளையே. அன்னை பிள்ளை மழலையில் அகம் குழைதல் போலவே அணிய வேண்டும் எனது சொல்லும் ஆதி வைத்தியநாதனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. தேசமெங்கும் கோயில்கள் திறந்து வைத்த வாயில்கள் தேடும் அன்பர் யாவர்க்கும் இன்பம் கோடி நல்கும் மூர்த்திகள். பூசை கொள்ளும் தேவதைகள் யாவையும் நின் கோலமே போற்றும் என்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஓதம் நாலு வேதமும் உலாவு திங்கள் ஞாயிறும் உகந்த கந்த வேல் சடாயு உண்மை அன்பின் ராமனும் பாத பூசை செய்யவே பலன் கொடுத்த ஈசனே பாதி கொண்ட தையலொடு வாழி வைத்தியநாதனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஆழகால நஞ்சை நீ அமிர்தமாய் அருந்தினாய், அடித்து வந்த பன்றியின் இறைச்சியும் விரும்பினாய். பாலன் நெஞ்சு தேடவோ பன்றி வேட்டையாடவோ படைத்த சுவைத்தருள் பராவும் வைத்தியநாதனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. வாதபித்த ஸ்லேட்டுமம் வகைக்கு நூறு நோய்க்குளம் மனிதராசி அருகிலாத புதிய நோய் தினம் தினம் வேதனை வளர்ந்ததன்றி வென்றதோ மருத்துவம் மேலும் என்ன கூறுவேன் கண் பாரும் வைத்தியநாதனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஆயுர்வேதம் ஆங்கிலம் அமைந்த சித்த வைத்தியம் ஆன வேறு வகையிலும் அநேகமான பத்தியம். பாலும் நோயும் போனதோ பழித்த நன்மையானதோ பாவியேன் என் கூட்டத்தோடும் பாரம் வைத்தியநாதனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அங்கும் இங்கும் ஓடி என்ன அகலவில்லை நோய்களே, ஆடி என்ன பாடி என்ன விலகவில்லை பேய்களே. மங்கை பாகன் நீ இருக்க எங்கு செல்வோம் சேய்களே, மனமிரங்கி அருள் வழங்கு.